வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Erode Pannai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டோட கூறுக்கறியில் வந்து எப்படி ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து எடுத்துக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே காமிக்கிறேன். எல்லோரும் வந்து அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து பார்த்துடலாம். குழம்புக்கு தேவையான மசால் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் மசாலா வாடுறதுக்காக தனியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இது வதங்குற கேப்பில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஆறி இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடியாகணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு பொடியானாவே நமக்கு போதும். இப்போ இந்த வணக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் இதுவும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ வந்து நம்ம மட்டன் வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு அதில் வந்து மட்டன் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மசாலாவை மட்டும் போட்டுட்டு நமக்கு தேவையாக இருந்தால் மட்டும் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் வந்து நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற கறியை பொறுத்து குக்கர் வந்து 3 விசிலா, 5 விசிலா, 8 விசிலா அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 விசில் விட்டு எடுத்திருந்தேன். இப்போ அரைச்சி வச்ச பொடி கூட நம்ம வணக்கி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வந்ததும் அடுப்பில் அதையும் நம்ம வணக்கி வச்சிருந்த அதையும் வடைச்சட்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் கூடவே வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். தக்காளி கூடவே நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கிற மட்டனை வந்து அதில் போட்டுக்கலாம். மட்டன் போட்டுட்டு அது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கலந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை ஊற்றி அதை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இது லைட்டாக கொதி வந்ததும் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம மிக்சியில் மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கூட நம்ம கழுவி சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூள் போட்டு இறக்கி நமக்கு இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ எது வேணுமோ அது கூட வச்சு சாப்பிட்டா வந்து மட்டன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.